திருஆதனூரில் உள்ளது ஸ்ரீ ஆண்டளக்கும் ஐயன் பெருமாள் திருக்கோவில். கோவிலின் பெயர் ஆண்டளக்கும் ஐயன் திருக்கோவில், திருஆதனூர், கும்பகோணம் வட்டம், தஞ்சாவூர் மாவட்டம். மூலவர் ஆண்டளக்கும் ஐயன். கோலம் கிழக்கு பார்த்த புஜங்க சயனம். தாயார் ரங்கநாயகி, கமலவாசினி, மந்திர பீடேஸ்வரி, பார்கவி. உற்சவர் அழகிய மணவாளன். விமானம் பிரணவ விமானம். தலவிருட்சம் பாடலி புன்னை. தீர்த்தம் சூரிய புஷ்கரணி, சந்திர புஷ்கரணி. காட்சி கண்டவர்கள் காமதேனு, பிருகு முனிவர், அக்னி பகவான். காமதேனு தவம் இயற்றிய தலம். இங்கு காமதேனுவின் புத்திரி நந்தினிக்கும் சிற்பங்கள் உண்டு. தலைக்கு கீழே மரக்காடலுடன் இடது கரத்தில் ஓலை மற்றும் எழுத்தாணியுடன் காட்சியளிக்கிறார் பெருமாள். செல்லும் வழி: சுவாமி மலையில் இருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. புள்ளபூதங்குடிக்கு மிக அருகில் உள்ளது. இந்திரன் முதலான தேவர்களின் சபையில் குருவாகவும் ஆலோசகராகவும் குரு பகவான் திகழ்கிறார். நவகிரகங்களில் குருவுக்கு பிரதான இடம் அளிக்கப்படுகிறது. குருவின் 5, 7ஆம் பார்வை சகல நன்மைகளையும் தருவதாகும். திருமணத்திற்கு குரு பலன் வருவது முக்கியமாக கருதப்படுகிறது. குரு பார்வை பெற்றால்தான் திருமணம், குழந்தை செல்வம், சிறந்த பதவி, சொத்து, சுகம் கிடைக்கும். சாத்வீக குணமும் மஞ்சள் நிறமும் உடைய இவரை பொன்னான் என்றும் வியாழன் என்றும் அழைப்பார்கள். தயாள சிந்தை உடையவர். தன்னை வழிபடுபவர்களுக்கு பிறரை வணங்காத உயர்வான பதவியையும் மதம், நீதி, மன மகிழ்ச்சி, புத்திரப்பேறு, செல்வம் முதலியனவற்றையும் கொடுப்பவர். 4 சக்கரங்கள் கொண்ட ரதத்தில் நாற்கோண பீடத்தில் எழுந்திருப்பவர் குரு பகவான். ரதத்தில் வில்லும் மீனும் அடையாளமாயிருக்கும். இவருக்கு உகந்த தானியம் கடலை, பிடித்த கல் புஷ்பராகம், பிடித்த மலர் முல்லை. இவருக்கு பிடித்த சுவை இனிப்பு. குரு பகவானை வழிபட்டால் புகழையும் கீர்த்தியையும் வாக்கு வன்மையையும் அளிப்பார். இந்த பலன்களை பெற நாம் திருஆதனூரில் உள்ள ஸ்ரீ ஆண்டளக்கும் ஐயன் பெருமாள் திருக்கோவிலுக்கு செல்ல வேண்டும். கருவறையில் பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் நாபிக்கமலத்தில் பிரம்மாவுடன் பள்ளி கொண்ட கோலத்தில் இருக்கிறார். இவர் மரக்காலை தலைக்கு வைத்து இடது ஏடுடன் காட்சி தருகிறார். இதனை உலகுக்கு படியளந்த பெருமாள் ஓய்வாக பள்ளி கொண்டிருக்கும் கோலம் எனவும் சொல்கிறார்கள். காமதேனு சுவாமியின் பாதத்திற்கு அருகில் அவரை வணங்கியபடி இருக்கிறாள். சிவன் பிரம்மாவின் ஒரு தலையை எடுக்க அந்த தலை அவரது கையுடனே ஒட்டிக்கொண்டது. சிவனால் தலையை தனியே எடுக்க முடியவில்லை. எனவே அந்த தலையை எரிக்கும்படி அக்னி பகவானிடம் கேட்டுக்கொண்டார் சிவன். அக்னி எவ்வளவோ முயன்றும் அவராலும் தலையை எரிக்க முடியாமல் போனதோடு பிரம்மஹஸ்தி தோஷமும் பிடித்து கொண்டது. அவர் இங்கு பெருமானை வணங்கி சாபம் நீங்க பெற்றார். இவர் கருவறையில் சுவாமியின் பாதத்திற்கு அருகில் இருக்கிறார். அருகில் பிருகு மகரிஷி, திருமங்கையாழ்வார் ஆகியோரும் இருக்கின்றனர்.